ஏக்கா எப்போ வந்தீங்க? மாமா எங்கே?
நாங்கள் மத்தியானம் வந்தோம். தம்பி வெளியே போயிருக்கானே.
எப்போ போச்சு?
வந்தவொடனே சாப்பிட்டான், சாப்பிட்டு அந்தால போயிட்டானே. என்ன
அப்படியா? சாப்பிட்டுச்சா? எப்போ வரும் தெரியுமா?
தெரியலையே, அவனுக்கு சொல்லலை அவன் எப்போ வருவான்ட்டு. நீ சாப்பிட்டியா இல்லையாடி?
மாமா சாப்பிட்டு சாப்பாடு எதுவும் வச்சுட்டு போச்சா?
தெரியல, நான் சாப்பாடு எடுத்து வச்சேன், சாப்பாடு வச்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் பிரியா தான் நான் என்ன பண்ணிட்டேன். ஏ கேட்க
இல்லை மாமா சாப்பிட்டா மீதி வச்சுட்டு போமா அதான் கேட்டேன். மாமா ஒன்றும் சொல்லலையா? என்னை பற்றி எதுவும் கேட்கலையா?
வந்த உடனே கூப்பிட்டோம், அம்மா கூப்பிட்டோம், உடனே கூப்பிட்டோம், ஒருத்தருமே இல்லை. பிறகு பிரியா தான் வந்தேன். பிறகு ஃபோன் அடித்து கேட்கலான்னு பார்த்தா நீ எங்கே போயிருக்குன்னு தெரியலன்ட்டு பார்த்தா நீ ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டுருந்தல, அதை பார்த்துட்டு சரி அம்மா கூட போயிருப்பான் அப்படின்ட்டு அமைதியாயிட்டான். வேற என்ன?
ம் சரி, நான் அப்பா கிட்ட போயிட்டாரண்ணே.
ஏன் உனக்கு ஃபோன் பண்ணி எதுவும் சொல்லையா?
எனக்கு காலைல வச்சு ஃபோனே அடிக்கலைன்னு.
அப்போ நீ ஏதாச்சும் கேட்க வேண்டியதானே வந்துட்ட?
மாமா வேலை எதுவும் இருக்கும்ல, அந்நேரம் எப்படி ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண?
சரி வருவான்.
மாமா மட்டும் தனியாக போயிருக்கான்.
அப்புறம் வேறு எங்கே யார் இருக்கான்? மச்சான் வேலைக்கு போயிட்டு, அப்பா வேலைக்கு போயிட்டுலாம், அவன் தான் போயிருக்கான்.
சரிக்கா, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
ம் சரிடி.
என்னடா என்ன வேலையெல்லாம் பார்த்துருக்க? ஒரு வேலையும் பார்க்கல, கார்டு மட்டும் அடிக்க கொடுத்துட்டு வந்திருக்கேன். மண்டபம் புக் பண்ணிட்டேன். மச்சான் நீங்கள் நாளைக்கு வரும்போது கார்டு வாங்கிட்டு வந்துடுதீங்களா? சரி மாப்பிள்ள, நான் வாங்கிட்டு வந்துடுறேன். ஒரு வாரத்தில் கார்டு கொடுத்துடலாமாடா? கொடுத்து தான் ஆகணும், வேறு நினச்சிங்க. மச்சான் நீங்களும் அக்காலும் ஒரு ரெண்டு நாள் போய் கொடுத்துட்டு வந்துடுங்க மச்சான். ஆ சரி மாப்பிள்ள, நான் கொண்டு கொடுக்கேன். நானும் அம்மாவும் ஒரு பக்கம் போகிறோம்.
நந்தினியை கூட்டு போமா.
ஏம்மா அவள் எதுக்குமா, நீங்கள் வாங்க. உங்களுக்கு தானே தெரியும் எல்லாரையும் யார் யார் கொடுக்கணும்னு.
ம் சரி.
அவனில் எப்போ வர சொன்னா? அவனால ஒரு நாள் முன்னாடி வர சொல்லியிருக்கேன். ஏன்டா சீக்கிரம் வர சொன்னான்னு? ஏற்கனவே இப்போ மூணு பேரும் லீவ் போட்டாச்சு, அப்புறம் நான் வேறு லீவ் போட்டுட்ருக்கேன். அவனுல முன்னாடியே வந்தானா எப்படி கதை நடக்கும்? ஒர்க்கெல்லாம் ரொம்ப பெண்டிங் ஆயிருமாம்மா. ஆமாம், அப்போ பொருளெல்லாம் என்ன கொடுக்கணும்? வீரல் கட்டிலெல்லாம் அவள் எதுவும் கேட்டாலாம்? அவள் எதுவும் கேட்கல, உங்கள்கிட்ட கேட்கேன். எப்போதும் கொடுக்கும்போது கொடுக்க வேண்டியதானே, இதில் என்ன கேள்வி? நான் வீட்டிலேருந்து யார் வெளியே போயிருக்க தெரியுதுக்கு? எனக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் சொல்லுங்கள். ஏன் சுதா கல்யாணம் முடிச்சு கொடுக்கும்போது உனக்கு ஒன்றும் தெரியாதா? ஆமாம், அவளை கல்யாணம் முடிச்சு கொடுக்கும்போது எனக்கு என்ன தெரியும்? நந்தினி கல்யாணம் வந்திருக்கலாம்டா, பிறகு என்ன? நந்தினிக்கு உங்களை யார் சொல்ல சொன்னா எல்லாத்தையும்? எல்லாம் தான் இங்கே இருக்க, பிறகு எதுக்கு நீங்கள் தந்தீங்க? அதெல்லாம் யார் பார்த்துட்டு இருக்கா? அட ராஸ்கல், தங்கச்சி தெரியும் அவள் என்ன பொருள் வாங்கணும் வாங்குவா. அவளுக்கு கொடுக்க வேண்டிய பொருளாம் இவ போய் எடுத்துகிட்டு வருவாடா. தங்கச்சியும் அத்தையும் போய் சொல்லுவான், சுதாவும் போவான். சரி நகை என்ன ஏதுன்னு ஒன்றும் சொல்ல மாட்டாக்கா? ஒன்றும் சொல்ல மாட்டேக்கன்னா அவளுக்கு எவ்வளோ வேணும்னு கேளுன்னு சொல்லியாச்சு. ஒருத்தரும் கேட்டு சொல்கிற மாதிரி இல்லை. நந்தினிட்ட நான் நேரத்தே சொல்லிட்டேன், புரியாக்கு என்ன வேணும்னு கேளு, எவ்வளோ வேணும்னு கேளு.
மாடெல்லாம் பாருங்கன்னு சொல்லியாச்சு. அவள் அதை ரெடி பண்ண மாதிரி தெரியல. காலையில் அம்மா கூட தோட்டத்துக்கு ஓட்டான். தோட்டத்துக்கு போயிட்டாளா? அவள் இங்கே இருக்கிறத விட தோட்டத்தில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி அவளை விடுங்க. இப்போ என்ன செய்யணும்? அது அவள்கிட்ட கேட்டு விடுவோம். ஏக்கா நீ கேட்டியே கேட்கலையா?
அவள் இவ்வளோதான் தானு சொல்ல மாட்டேக்கா. அண்ணனுக்கு எவ்வளோ விருப்பம் இருக்கோ தரட்டும், நான் அதை பற்றி விருப்பப்படல அப்படிங்க. எல்லாருக்கும் எப்படி செய்வாங்களோ அப்படியே செய்ய சொல்லுக்கா அண்ணனை. பிறகு எனக்கு நீ எதுவுமே நிறைய செய்யாண்டா அப்படிங்க.
அப்படியே சொன்னா? ஏம்மா நீ எவ்வளோ வச்சுருக்க அவளுக்குன்னு?
நான் யாருக்குன்னே அப்பா இருக்கும்போதே பத்து பவுன் பண்ணி வச்சுக்கலான்னா என்கிட்ட ஒரு மூணு பவுனும் தாழ்ச்சின்னு ரெண்டு பவுனும் இருக்குது. அது போக நான் உன் மருமகன் பண்ணதுலேயும் பாலை அனுப்பிவிட்ட பைசாலையும் ஒரு இருபது பவுன் பண்ணி வச்சுருக்கேண்ணா.
சரி இப்போ நீ அவளுக்கு எவ்வளோ கொடுக்க போகிற?
எனக்கு என்ன சொல்ல, நான் எப்பா பண்ணி வச்சுல அதான் அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சேன். இவனை காசில் பண்ணதை அவங்கள்ட்ட தான் கொடுக்கணும்னு நினச்சேன். அப்புறம் என்கிட்ட இருக்குது போக இன்னும் கொஞ்சம் மானம் பொண்டாட்டி கொடுக்கணும்னு நினச்சேன். நந்தினி அதானே தோட்டத்தில் வச்சு சொன்னான். அது சொன்னதுக்கு சத்தம் போட்டா. நீ அண்ணங்கிட்ட கொடுத்தாலும் அண்ணன் ரெண்டு பேரும் பிரியாட்ட தான் கொடுப்பாங்க, நீங்கள் பேசாமல் பிரியாளுக்கு கொடுத்துருங்கத்த அப்படிங்கன்னா. அதான் சரின்னு சொல்லியிருக்கேன். இப்போ தம்பிகிட்ட கேட்கணும், அவனை என்ன சொல்லிட்டானுவே?
உன்கிட்ட இப்போ முப்பதாச்சும் இருக்குல்ல?
ம் இருக்குண்ணா, முப்பது முப்பத்தி மூணு இருக்குது. தம்பிக்குள்ளே இப்போ மோதிரம் செயின் எல்லாம் இவனுக்கும் சுனிலுக்குள்ளதும் தனியாக இருக்குது. இப்போ ஒரு மூணு பவுன் பணம் கொடுத்துருக்கேண்ணா. பணம் பைசா போட்டு விட்டால அதில்.
சரி இப்போ நீ சொல்லு, எவ்வளோ தான் அவளுக்கு போடணும்? என்ன மாமா ஏன்ட்ட கேட்டுட்டு இருக்கியே? அம்மா இவ்வளோ இருக்குன்னு சொல்லுதாங்க, நீங்கள் எவ்வளோ தான் போடணும்னு சொல்லுங்கள். அவ்வளோதான் போடுவோம். மீதி இருந்தால் அவள் அம்மா வச்சுக்கிட்டோம். இல்லை இன்னும் கொஞ்சம் போடணும்னா சொல்லுங்கள், எடுத்து போட்டு விடுவோம். மாப்பிள்ள நான் ஒன்று சொல்லிட்டேன். சொல்ல வேண்டியதானே மச்சான். மாப்பிள்ள பிரியாளுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்குறதோட முடிய போகிறதில்ல. இன்னும் அவளுக்கு நிறைய ஃபங்க்ஷன் இருக்குது, செய்ய தான் செய்யணும். அதனால் இப்போவுமே அவ்வளோத்தையும் கொடுத்து விடணும்னு அவசியம் இல்லை மாப்பிள்ள. ம் சரி மச்சான்.
ஆமாய்யா, அதுக்கு தான் நான் அவட்ட சொன்னேன் நந்தினிட்ட, எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்க முடியாது, இன்னும் அவளுக்கு நிறைய இருக்குது, உங்களுக்கும் இன்னும் நிறைய இருக்குது. பிறகு நம்ம கையில் வைக்காண்டாமா, அவளத்தையும் அவட்டே கொடுத்துட்டு நம்ம சும்மா இருக்கவா?
அதுக்கு தான் அவட்ட கேட்டேன், அவளுக்கு எவ்வளோ விருப்பம் இருக்குன்னு கேளுன்னு. அப்புறம் நாளைக்கு அவள் குறை சொல்லக்கூடாதுல்ல மாமா. பிள்ளைங்களுக்கெல்லாம் எவ்வளோ கொடுத்தாலும் குறை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாது. அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. எல்லா விஷயத்துக்கும் என்ன செய்யாண்டான்னு சொல்ல போகிறாங்க. எல்லா விஷயத்துக்கும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கடன் வாங்கினாலும் செய்யுங்கன்னு தான் சொல்லுவாங்க. அதனால் என்னென்ன செய்யணுமோ அப்போ செஞ்சுக்கலாம். சரி சொல்லுங்கள், அப்போ எவ்வளோ தான் போடணும்? ஒரு இருபத்தஞ்சி போட்டால் போதும்டா. அப்படியா? ஏன் நீ என்ன நினச்ச? கூட தான் போடலான்னு நினச்சேன். போதும்டா, நீ ஏற்கனவே அவளுக்கு ரொம்ப தான் செல்லம் கொடுத்து வச்சுருக்கேன். அதனால தான் இந்த நிலையில் கொண்டு விட்ருக்கேன். மாப்பிள்ள பையனுக்கு எடுக்கணும்ல, என்ன ஏதுன்னு கேட்டீங்களா? ஏம்மா நீ வச்சிருக்கலாமா நகை? அதில் இருபத்தஞ்சி மூணு மட்டும் அவளுக்கு கொடு, சரியா?
ம் சரிண்ணா. ஆனால் இருபது புதுசு தான் அவளுக்கு பிடிச்ச மாதிரி தான் பண்ணியிருக்கேன். ஆனால் அஞ்சு பழசுலானா அப்பால பண்ணிச்சு, அவளுக்கு பிடிக்குமான்னு தெரில, மாற்றி கொடுப்போமா?
சரி, அதான் நீங்கள் பார்த்து பண்ணுங்க, அவளை வர சொல்லுதேன்.
ஆ சரிண்ணா.
ஆமாம் மச்சான், அதுக்கு தான் இப்போ உட்காந்து பேசிகிட்டு இருக்கு. சொல்லுங்கள், என்ன செய்யணும்? ஆ அப்போ தான் சொல்லணும். என்ன சொல்லுதீங்கப்பா? என்னெல்லாம் போடணும்னு நினைக்க அதை சொல்லு முதல்ல. நான் என்ன நினைக்கேன், குறை எதுவும் வரக்கூடாது, அவ்வளோதான். செயின் மட்டும் போட்டால் போதுமா எப்படின்னு கேட்காங்க. இப்போ செயின் மட்டும் போடுவோம் சரியா? பிறகு வளகாப்பு தீபாவளி பொங்கல் வரலாம், அப்போ வேணால் மோதிரம் போடணும் போட்டுக்கலாம். ம் சரி செஞ்சுருவோம். இது எத்தனை பவுன் போடணும்? அது உன் விருப்பம்தான். சும்மா ஏன்டே சொல்லிட்டு இருக்கீங்க மாமா, என்ன செயின் மட்டும் சொல்லுங்கள், அது செய்யுது அவ்வளோதான். ஒரு ரெண்டு பவுன் இல்லைன்னா மூணு பவுனில் எடு. ம் சரி எடுத்துருவாங்க. ட்ரெஸ்ஸெல்லாம் எடுக்கணும்டா அவனுக்கு. அவருக்கு நம்மளாம் எடுக்கணும். ஆமாம், ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும் அவருக்கு. அப்புறம் வேறு என்ன எடுக்கணும் அவருக்கு? வேறு ஒன்றும் வேண்டாம், ரிசப்ஷன் நம்ம வீட்டில் வைக்கிறதுனால ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்னா கொடுக்கலாம். சரி சரி எடுப்போம். அது அவள் செலக்ட் பண்ணி கொடுவா ரிசப்ஷனுக்கு ரெண்டு எடுத்துக்கும். சரிடா, எப்போ ட்ரெஸ் எடுக்க போறியா? நாளைக்கு போயிட்டு வந்துடுவோமா? ஏன்னா நாளைக்கு காடு வந்துடும். அப்புறம் நாளை கழிச்சு ரெண்டு நாள் கொண்டு கொடுக்க வேண்டியது இருக்கும். மற்ற வேலையும் இருக்கலாமாம்மா. ட்ரெஸ்ஸு எடுத்து கொண்டு கொடுத்துட்டோம்னா அவிய அடிச்சு கொடுவாங்க. சரி அப்போ எல்லாரையும் கூப்பிட்டு போய் எடுத்துகிட்டு வா. ம் சரி மாமா. பைசா வச்சுருக்கேன் எப்படி? அதெல்லாம் நிறைய வச்சுருக்கேன். இப்போ செலவு பண்ணியிருப்பல கல்யாணத்துக்கு மூணு இருக்கும். அஞ்சு வருஷம் ஆகுது மாமா. ஃபஸ்ட் வருஷம் சேலரி கம்மி. இப்போ நிறையவே பைசா கையில் வச்சுருக்கேன். உங்கள் பொண்ணு அதெல்லாம் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுருப்பா. பெரிய ஆளுக்குன்னே செலவுக்கு தனியாக போட்டு தான் வச்சுருக்கேன். நான் அதை எடுத்துக்கிடுவேன், அதுவே அவள் செலவு காணும். சரிடா, இல்லைன்னு சொல்லு. உங்கள் பொண்ணுக்கிட்ட போய் கேளுங்க எவ்வளோ நான் வச்சுருக்கேன்னு, காணுமா காணாதானே டீட்டெயிலாக சொல்லிடுவா. அதெல்லாம் நிறைய இருக்கு மாமா, நீங்கள் வருத்தப்படாதீங்க. எல்லாத்துக்கும் நம்ம வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் மொத்தமாக கல்யாணம் வைக்கிற அளவுக்கு வச்சுருக்கேன். அதுக்காக அவ்வளோத்தையும் செலவு பண்ணிகிட்டு இருக்காத, புரியுதா? சரி மாமா. இன்னும் போக போக தான் நிறைய செலவு இருக்குது, புரியுதா? இன்னும் வளகாப்பு வைக்கணும், பிள்ளைகள் பிறந்தா அதுக்கு செலவு ஏகப்பட்டது இருக்குடா. கண்ட்ரோல் இல்லாமல் இருக்காத. கவலைப்படாதீங்க மாமா.
ஏய் நானும் தோட்டத்தில் உள்ள பைசா கொஞ்சம் வச்சுருக்கேம்மா, வாங்கிக்க.
வேண்டாம்மா, அது உங்கள்கிட்ட இருக்கட்டும். நீங்கள் கிணத்து செலவுக்கு வச்சுக்காங்க, வீட்டு செலவுக்கு வச்சுக்காங்க, உங்கள் தேவைக்கு வச்சுக்காங்கம்மா. சரி அப்போ ஏக்கா பொருளை மாற்றனா எடுத்து வச்சுக்கோங்க. நாளைக்கு போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடுவோம் சரியா? ட்ரெஸ் எல்லாம் நிறைய எடுக்காதீங்கடா, சொன்ன கேளுங்க. ஏற்கனவே உன் கல்யாணத்தோட எல்லாத்துக்கும் நிறைய எடுத்து கொடுத்துட்டேன். இருக்கட்டும் மாமா, அவங்க பாட்டு போட்டு போகிறாங்க.
எத்தனை ட்ரெஸ் தான் எடுக்க போகிறேன்?
எத்தனை வேணுமோ எடுத்துக்க வேண்டியதானே. அப்படியெல்லாம் சொல்லாத, காலைக்கு ஒன்று நைட்டுக்கு ஒன்று ரெண்டு எடுத்து கொடுத்தா போதும். சரி எடுத்துக்கோங்க. தேனை நாளைக்கு வர சொல்லுங்க, அவ்வளோ பிடிச்ச ட்ரெஸ்ஸாக எடுத்துக்கிடுவா. கூட்டிகிட்டு போங்கடா. ஏன்னா என்னடா சொல்லு.
மைனி எங்க?
ரூமில் இருப்பான்.
ரூமில் இல்லை, அதான் உன்ட்ட கேட்கேன்.
கிச்சனில் இருக்காளான்னு பற்றியா? இல்லைன்னா பிரியா ரூமில் இருப்பான்.
அங்கே ரெண்டுலேயுமே இல்லை, அதான் உன்ட்ட கேட்கேன்.
தெரியலையே, நான் அவளை பார்க்கவே இல்லைடா காலையில் வச்சு. இப்போ தான் வந்தேன். வந்துட்டு கை கால் மூஞ்சி கழுவிட்டு இங்கே தான் வந்து உட்காந்துருக்கேன். நான் ரூமுக்கே போகலையே.
அப்போ எங்கே போனாவா மைனி? நான் சாயந்தரம் வந்ததுலேருந்தே பார்க்கல. சரி ரூமில் உன்ட்ட பேசிட்டு இருப்பாவுன்னு நினச்சி தான் இப்போ வந்தேன். ஃப்ரீயாக இருப்பாவா பேசலான்னு.
நீ எப்போ சொல்லிகிட்டு இருக்க ரூம் மாட்டுக்கு?
எனக்கு என்ன தெரியும்?
இம்மா எங்கம்மா போனவன்? உங்க கூட தானே கிடத்துக்கு வந்தான்.
நாங்கள் நீ போனவொடனே வந்துட்டோம் ஏன் வீட்டுக்கு.
வேறு எங்கே போனான் சொல்லிட்டு போலையா உங்கள்கிட்ட? மாப்பிள்ளை எங்கே போனாவா? உங்களை விட்டு எங்கே போனான்? எங்கடா போனான்? இல்லை தெரிலன்னுட்டு இருக்கேன். நம்ம காலையில் நான் டேட்டு குடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு போனேன். அதுக்கப்புறம் இவன் அம்மா கூட தோட்டத்துக்கு போயிருக்கான். அப்புறம் நான் வரும்போது அவள் இல்லை. சரி அம்மா கூட இருக்கான்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்டுட்டு வெளியே போயிட்டேன். மண்டை புக் பண்ணேன். அந்தெல்லாம் அப்படியே காடு இருந்து அடிக்க கொடுத்துட்டு வேறு கொஞ்சம் வேலையை வெளியில் போயிட்டு அப்படி வந்தேன். இப்போ தான் வந்து நிற்கேன். நீங்கள் வந்தோடனே அந்த வெளியே கை கால் கழுவிட்டு வந்திருக்கேன். ரூமுக்கே போகலாம்.
அவன் அங்கே தானே போயிருக்கா வீட்டுக்கு. அப்புறம் ஏன் டென்ஷன் ஆகாத என்று சொல்லிட்டு தான் போனான்.
அங்கே என் வீட்டுக்காரர் இருக்கா?
ஆமாம் வந்தா பிறகு மாமா எங்கன்னு கேட்டான். நான் அப்போ வெளியே போயிட்டேன் அப்படின்னு. நீ எப்போ வந்தான்னு கேட்டான். நான் வந்து சாப்பிட்டுட்டு தான் வெளியே போயிருக்கேன் அப்படின்னு. பிறகு ஒன்றும் சொல்லலை. எப்போ வருவான்னு கேட்டான். எனக்கு தெரில அப்படின்னு. வேறு ஒன்றும் சொல்லலை. நான் அப்போ வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்ட்டு போனான். இன்னும் வரல போலுக்கு.
எப்போ போனா?
அவள் தான் ஒரு ரெண்டரைக்கு மூணு மணிக்கெலாம் போயிட்டாள.
சரி சாப்பிட்டாலா?
தெரியல, நான் கேட்டேன் சாப்பிட்டியான்னு. சாப்பிட்டேன்னு சொன்னான். அப்புறம் நீ சாப்பாடு வச்சியான்னு கேட்டான். நான் எனக்கு தெரில, நான் வச்சு கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் லாஸ்ட்டில் புரியாதான் நின்னேன் அப்படின்னு.
அரை மண்டல் சாப்பாடு வச்சுட்டு தானே போனேன். எடுத்து கொடுக்க வேண்டியதானே. சாப்பிட்ருக்க மாட்டேன் இனிமே. நீ அதுக்கு மேலே தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டாலா சாப்பிடலையான்னு பார்க்க மாட்டேன். ஆமாம் நீங்கள் பார்க்கலையா அவளை? நான் அவளை ரூம்லலாம் போய் பார்க்கலடா. அத்தைட்ட சொல்லிட்டு வந்தேன் அவளை போயிட்டு. அவள் சொல்லுங்க இல்லை நந்தினி இங்கே இருக்கான்னு. இப்போ கேட்டதுக்கப்புறம் தான் சொல்லுதேன்.
நான் வந்துருப்பா ரூமில் இருப்பான்னு நினச்சேன்.
நல்லா நினைக்கியப்போ அவட்ட கேட்டாப்பா வீட்டில் இருக்காளானே தெரியாது, யாருன்னு கேட்கா. நீ என்னடான்னா இப்படி சொல்லு. உங்களெல்லாம் நம்பி விட்டுட்டு போனால் விளங்கதான் செய்யும். என்னாச்சுடா? எங்கே போகுது எடுக்க மாட்டக்காளா? மறுபடியும் அடியப்போ கோவத்தில் இருக்காளா தெரியலையே. மறுபடியும் அடிக்க எடுக்க மாட்டக்காளா? அத்தைக்கு அடிச்சு கேளுங்கம்மா என்னச்சுதானே. அப்படின்னாலும் அங்கே தாண்டா இருக்கு. அப்புறம் ஏன் டென்ஷன் ஆகுது? அப்படி இல்லை, கோவத்தில் போய் இருக்காளான்னு தெரியல, அதுக்கு தான். சாப்பிட்ருக்க மாட்டாவா?
ஹலோ.
ஏய் நந்தினி எங்கே இருக்கான்?
ஆமாம் இங்கே தான் இருக்கா. ஏன்
சரி சரி, என்ன பண்ணுறா? எப்போ வந்தா சொல்லலை நீ?
நீங்கள் எங்கே நின்று பேசுனீங்க? உடனே தான் போகிறேன்ட்டு போயிட்டீங்க. அப்போதே வந்தா ரூமுக்குள்ளே போனான். என்ன செய்தாலும் தெரில, தூங்குதெல்லாம் என்னமோ.
சரி மத்தியானம் சாப்பிட்டாலா வந்து? இப்போ சாப்பிட்டாலா?
மதியானம் கேட்டே சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். அப்புறம் சாயந்தரம் போனால் காஃபி கொடுத்தேன், குடித்தா.
இப்போ நான் சாப்பிடலையா?
சாப்பிடலையா? சாப்பாடு கொடுத்தானே.
கேட்டேன், அவன் அப்பா வரட்டும், அப்பா கூட சாப்பிட்டுதான்ட்டான்.
சரி.
ம் சரிங்க.
வீட்டில் தான்டா இருக்கான். சாப்பிட்டலாமா என்ன செய்யலாம்? மத்தியானம் கேட்டதுக்கு சாப்பிட்டேன்னு சொன்னானா மாத்திரை. இப்போ சாப்பிடல, ரூமுக்குள்ளே இருக்கான்னா. சாயந்தரம் காப்பி குடிச்சிட்டு போக போல. அவள் சாப்பிட்ருக்க மாட்டான் மத்தியானம். இப்பவும் சாப்பிடாம தான் இருப்பாள் பாருங்கள். நான் வந்த பிறகு சாப்பிடுன்னு சொன்னானா. நான் போய் எழுப்பி சாப்பாடு கொடுக்குறேன். சரி, சாப்பிட வச்சிருங்க. அவள் இங்கே வாரேன்னு ஒன்றும் சொல்லையா? தெரியலையடா, அதை பற்றி ஒன்றும் சொல்லலையே, நானும் கேட்கல. இல்லை, வாரேன்னு சொன்னா நான் கூப்பிட வரேன், அதுக்கு தான். வந்தால் தான் வந்திருப்பாள். சரி, இன்னைக்கு இருந்துட்டு கூட வாங்க. ம் சரி, இருக்கட்டும்.
மைன் நைட்டு வர மாட்டாவளா?
அவள் அங்கே இருக்கலாம்ல, வாரேன்னு ஒன்றும் சொல்லையாம்ல. நாளைக்கு வருவா.
ம் சரிண்ணா. காலையிலே வந்துடுவாங்களா சமையல் பண்ணி தரதுக்கு?
வராமல் எப்படி இருப்பான்? காலைல எழுந்தோடனே இங்கே வந்துடுவா, டென்ஷன் ஆகாத.
ம் சரிண்ணா.
சரி மாமா, போய் தூங்குங்க, சாப்பிட்டு போங்க. சரி மச்சான், நீங்களும் போய் தூங்குங்க. சரி மாப்பிள்ள, எதுனா கால் பண்ணுங்க. இதெல்லாம் சொல்லணுமா மச்சான்? கால் பண்ணுறேன். சரிடா, நீ சாப்பிடு, சாப்பிட்டு போய் தூங்குப்போம். சரி மாமா, நாளை சாப்பிட சொல்லுங்கள். சரிடா, நான் சாப்பிட வைக்கிறேன். ஏம்மா நந்தினி,
எப்பா வாங்க போகல.
என்ன பண்ணுறம்மா?
ஏன்ப்பா படுத்துருந்தேன், தூங்கிட்டேன்.
சரி, சாப்பிட்டுட்டு படுத்துருக்கலாம்ல.
ஏப்பா தூங்கிட்டேன்ப்பா. இப்போ தான் வந்தீங்களாப்பா?
இல்லை இல்லை, நான் அப்போதே வந்துட்டேன். வந்துட்டு அங்கே தான் போனேன். நீ அங்கே இல்லை, இங்கே இருந்திருக்க, எனக்கு தெரியாது.
அங்கேயே போனீங்க ஏக்குப்பா?
அவன் துறை தான் வர சொன்னான், அதான் போனேன். பையனுக்கு செயின் எடுக்கணும்னா அது என்ன ஏதுன்னு சொல்லணுமா வைக்காண்டாமா? அப்புறம் இங்கே வந்திருந்தா.
அப்படியா போனீங்களா? மாமா வந்துட்டான். எப்போ வந்துச்சு?
அவனும் இப்போ தான் வீட்டுக்கு வந்தான், வெளியே போயிட்டு. ஆமாம், நீ ஏன் இங்கே வந்துருக்க? வீட்டுக்கு வாரம் போகிறேன்னு ஒன்றும் சொல்லாமே வந்தான் அவன்கிட்ட.
ஏப்பா மாமா காலையிலே வெளியே போயிட்டு வரேன்னு சொல்லிச்சு. அதுக்கப்புறம் என்ன ஃபோனே அடிக்கலை. வீட்டுக்கு வந்தப்புறம் அடிக்கவே இல்லைப்பா. மறுபடியும் வெளியே போயிட்டான். நான் வீட்டுக்கு வந்து கேட்க வெளியே போயிட்டுனாக்கா. அப்புறம் எனக்கு ஃபோனே அடிக்கலப்பா. அப்புறம் வெளியே வேலையாக போயிருக்கலாம். நான் எப்படி ஃபோன் அடித்து டிஸ்டர்ப் பண்ணேன்? மாமாவா அடிக்குன்னு பார்த்தா அடிக்கவே இல்லை. மாமா வீட்டுக்கு வந்துட்டான். அப்போ என்னை பார்க்கவும் வரல, கூப்பிடவும் வரல. என்ன பண்ணிகிட்ருக்கு? ஃபோன் கூட அடிக்கலை.
ஃபோன் அடித்தா நீ தான் எடுக்கல.
எப்போ அடிச்சிச்சு?
இப்போ தான் அடித்தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. சுனில் வந்து உன்னைய தேடினான் காணுன்ட்டு. அப்போ தான் அவனும் ஃபோன் அடித்து பார்த்தான்.
அப்படியாப்பா? சுனில் தேடுற வரைக்கும் மாமா என்னை தேடவே இல்லையா?
அவன் அப்போ தானம்மா வந்தான். அப்புறம் நாங்களும் போனோன்னு உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டோம்.
இருக்கட்டும்ப்பா, வெளியில தான் வேலையாக போயிருக்கு, ஞாபகம் இல்லை. சரி, வீட்டுக்கு வந்தப்புறமா எனக்கு ஃபோன் பண்ண ஞாபகம் இல்லை, தேடாமல் இருந்திருக்கு.
சரி வீடு, அவன் வேலையாக போய் அலைஞ்சிட்டு வந்தாமலா.
ஒரு வார்த்தை கூட கேட்கலப்பா இன்ன வரைக்கும். ஃபோன் பண்ணி சாப்பிட்டியா என்னன்னு.
வீட்டுக்கு வந்தும் சாப்பிட்டு என்னன்னு கேட்க தோணுச்சேன்.
சரி வீடு, ஃபோன் அடிச்சு அவன்கிட்ட பேசப்போம்.
நான் பேச மாட்டேன். சரி நான் இங்கே இருக்கேன்னு தெரியுதில்ல, அப்போ கூப்பிட வரணுமா வேண்டாமா?
வாரேன்னு தான் சொன்னான். நான் தான் அப்போ இங்கே இருக்கட்டும் வாரேன்னு சொல்லலைல்ல, அப்போ அங்கே இருக்கல்ல இருக்கட்டும் நிற்க அப்படின்னு.
சும்மா உங்கள் மருமகனுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. அதான் என்னை தேடவே இல்லையே, அப்புறம் எப்படி கூப்பிட வரேன்னு சொல்லியிருக்கோம்.
சரி நீ மத்தியானம் சாப்பிட்டியா? அம்மாட்ட சாப்பிட்டேன்னு சொன்னியாமே?
அதான் சொல்லிட்டேன்ல மாட்டேன், அப்புறம் என்ன?
அவன் சொல்கிறான் நீ சாப்பிட்ருக்க மாட்டேன்னு சொல்லிருந்தான். சாப்பிடலையாமே?
அப்படி யார் சொன்னா நான் சாப்பிடலன்னு?
வரதான் சொன்னான், அவன் சாப்பிட்டுருக்க மாட்டாமாமா அப்படின்னு.
இதெல்லாம் மட்டும் தெரியுதுல்ல. வீட்டுக்கு தானப்பா வந்து சாப்பிட்டுட்டு போயிருக்கு. ஃபோன் அடித்து என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாம்லப்பா சாப்பிடுன்ட்டு. அவங்க பாட்டு சாப்பிட்டுட்டு அவங்க பாட்டு போயாச்சு.
சரி விடு, வேலையே அப்படி தான் இருக்கும், அவசரத்தில் போயிருப்பான், விடேன்.
நான் மட்டும் அன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வந்திருக்கும் போது பக்கத்தில் இல்லைன்னு சாப்பிடவே இல்லை. எவ்வளோ கோவம். நான் பண்ணதான் எல்லாத்துக்கும் தப்பாக தெரியுது.
சரி வா சாப்பிடுவா.
என்ன வேண்டாப்பா, பசிக்கலை, நீங்கள் போய் சாப்பிடுங்க.
அவன் சொன்னது சரிதான் போல.
என்ன சொல்லுச்சு?
இப்பவும் சாப்பிட மாட்டான், மத்தியானமும் சாப்பிட்ருக்க மாட்டேன்னு சொன்னான்.
எதுக்காமா அப்படி எதுக்கு சொல்லுச்சு?
எனக்கு என்ன தெரியும்? சுதாட்ட கேட்டான் நீ சாப்பிட்டியா என்னன்னு. அதுக்காவா நான் கேட்டதுக்கு சாப்பிட்டேன்னு சொன்னாடா அப்படின்னா. அதுக்கு அவன் சாப்பாடு வச்சோம்ல எடுத்து கொடுத்தல அப்படின்னா. எனக்கு தெரியாதுடான்ட்டா.
என் அக்காட்ட தான் நான் கேட்டேனே சாப்பாடு மாமா வச்சுட்டு போச்சான்னு. அவள் நான் சாப்பாடு வச்சு கொடுத்தேன், திருப்பி கடைசியில் ஃப்ரீயாக தான் நின்னா அப்படின்னா.
அவளுக்கு தெரிஞ்சதானே அவ சொல்லுவேன். நீ கிச்சனில் போய் பார்த்துருக்க வேண்டியதானே, நம்ம வீட்டில் வந்தாட்டு சாப்பிட வேண்டியதானே.
விடுங்கப்பா அதை.
சரி வா சாப்பிட வா. நான் அவன் சாப்பிட மாட்டான், நான் வாரேன்னு தான் சொன்னான். நான் தான் நீ நான் வந்தோடனே சாப்பிடுறேன்னு சொன்னியாமே அம்மாட்ட, அதான் நான் போய் சாப்பாடு கொடுத்துக்கிறதானே.
அதுக்கு மாமா என்ன சொல்லிச்சு?
சரி சாப்பிட வச்சிருங்கண்ணா.
ஏன்ப்பா ரொம்ப தூரத்துலையா இருக்கேன், வர முடியாதா?
அவன் அங்கேயும் அலைஞ்சிருக்கானாமா, டயர்டாக இருப்பான், தூங்கட்டும்.
நான் என்ன உங்கள் மருமகனை தூங்காண்டான்னு சொன்னேன். ஏன்ப்பா பகல் முழுசாக உங்கள் மருமகனுக்கு களையும் போது ஒன்றும் செய்யலை, இங்கே நான் வந்தால் மட்டும் உங்கள் மருமகனுக்கு ரொம்ப டயர்டாயிருதா? யாருமே சரியில்லை. இப்போ எல்லோரும் மருமகனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க. உங்கள் தங்கச்சி என்னென்னா பையனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுதாவ, நீங்களும் மருமகனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க. ஏன்ப்பா?
வாமா சாப்பிடுவான்.
நான் வரலப்பா, எனக்கு பசிக்கலை, விடுங்க.
என்ன சாப்பிட்டா பசிக்கலங்க, மத்தியானமும் சாப்பிடலாம்.
சாயந்தரம் காஃபி ஸ்நாக்ஸும் சாப்பிட்டோம்ல, அதான்.
இப்போ அவனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டான்.
இப்போ நீங்கள் ஃபோன் பண்ணி உங்கள் மருமகனை கூப்பிடாதீங்க, அவங்களுக்கு எப்போ தான் வரணும்னு தோணுதுன்னு பார்ப்போம்.
எதுக்குமா இப்படி பண்ணுத?
சும்மா இருங்கப்பா, உங்கள் மருமகனை நான் வரலன்னா கோவப்படல, ஆனால் வீட்டுக்கு வந்திருக்கலாம் மத்தியானம். அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு ஃபோனுமா பண்ண முடியல. சரி நம்ம வெளியே போகிறேன்னு சொல்ல முடியலையா?
சரி இரு, நான் அவனை வர சொல்லுதேன்.
அப்பா நீங்களாக கூப்பிடாதீங்க, அப்புறம் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நான் உங்கள்கிட்ட பேச மாட்டேன் சொல்லிட்டேன்.
எதுக்குமா இப்படி சேட்டை பண்ணிட்டு இருக்க?
இப்போ விடுங்கப்பா, வேலையெல்லாம் முடிக்கட்டும், கல்யாண வேலை நிறைய கிடக்கலாம், முடிக்கட்டும். முடிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறேன்.
அப்புறம் இங்கே இருக்க போகிற கல்யாணத்து வரைக்கும்
ஏன்ப்பா இங்கே இருக்கிறது உங்களுக்கு என்ன பிரச்சனை? இருக்கக்கூடாதா?
இருமா, அவனை யார் இருக்கான்டான்னா. அப்புறம் அவன் இங்கே இல்லைன்னா பரவாயில்ல, நீ இங்கே இருக்கலாம். அவன் அங்கே இருக்கான், நீ இங்கே இருக்க.
இங்கே இருக்கட்டும், அங்கேயே இருந்து வேலையெல்லாம் பார்க்கட்டும், கல்யாண வேலையெல்லாம். நான் அங்கேயும் சும்மா தான் இருப்பேன். நான் அதுக்கு இங்கேயே இருந்துக்கிட்டு நான் அம்மாட்ட ஏதாட்டும் பேசிட்டு வேலை பார்த்துட்டு இருப்பேன்.
அங்கே வீட்டு வேலையெல்லாம் யார் பாப்பா? நீ இங்கே இருந்தனா அவன் பிரியா ஒத்தியில் இருப்பான், தங்கச்சி கிணத்து போவான், தங்கச்சி கூட சேர்ந்து வேலை பார்க்கணுமா?
நாளைக்கு துணி எடுக்க போகிறேன்னாவே எல்லோரும் அடிக்க கொடுக்கக்கு நீ போலையா?
அப்படியா? நாளைக்கு அப்புறங்க. இப்போ நீங்கள் முதல்ல உட்காருங்கப்பா, இங்கே வாங்க, நின்றுட்டே இருக்கல. சொல்லுங்கப்பா, நாளைக்கே ட்ரெஸ் எடுக்க போகிறவன்?
ஆமாம், நாளைக்கு நைட்டு கார்டு மச்சான் வாங்கிட்டு வந்துடுவான். பிறகு நாளை கழிச்சு ரெண்டு நாளாக கொடுக்கணும் கார்டு அப்படின்னா, நாளைக்கு ஃப்ரீயாக தானே இருப்போம், அப்போ ட்ரெஸ் எடுத்து கொண்டு கொடுத்தா எல்லோரும் அடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கப்புறம் கார்டு ரெண்டு மூணு நாளில் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோ, அப்புறம் ரெண்டு நாள் இருக்குது. அதுக்கப்புறம் அவளுக்கு பிரியாளுக்கு தேவையான சாமான்லாம் வாங்கணும்ல, அப்புறம் மண்டபத்துக்கு போகணும். அந்த வேலையில தான் பார்க்க நேரம் இருக்கும்.
அண்ணன் பவி யாருமே வரல, அப்புறம் எப்படி எடுப்பாங்க?
அது அவி ரெண்டுத்துக்கு சேலை தானம்மா, நீங்கள் போறீங்களா? ஒரு போல தான் எப்படி இருப்பீங்க? அவனுக்கு தான் அவன் எடுத்துருவானே துறை.
இப்போ நீங்கள் போறீங்களா நாளைக்கு?
நாளைக்கு லீவ் போட்டோன்னா அப்புறம் கல்யாணத்தோட எப்படிம்மா லீவ் போட முடியும்?
சரிப்பா, அப்போ எத்தனை நாள் லீவ் எடுக்க போறியா?
கல்யாணத்து அன்னைக்கு, கல்யாணத்துக்கு முன்னாடி ரெண்டு நாள், அப்புறம் கல்யாணம் முடிஞ்ச ஒரு நாள் எடுக்கணும், நாலு நாள் எடுக்கணும். கல்யாணம் முடிஞ்ச மறுநாள் அவளை மறுபடியும் கிளக்கி போகணும்ல.
அதுக்கு தான் அண்ணன் ரெண்டே இருக்காங்களா?
சரி, அப்போ அண்ணன் ரெண்டு பேரும் போட்டோம், அழைச்சிட்டு வருவானுங்க. மச்சான் இருக்கான்ல, போயிட்டு வருவான். நான் வேணா வேலைக்கு போகிறேன்.
மருமன்ட்ட கேட்டுக்காங்க, அப்புறம் நான் போச்சணுன்னு ரொம்ப கோபப்படும் என் மேலே.
சரி பார்ப்போம், வேலை இருந்தால் இருக்கேன், இல்லைன்னா வேலைக்கு போகிறேன். சரிம்மா, நீ காலைல வீட்டுக்கு போ, வேலை செய்யணும்ல.
அப்பா என்ன நீங்கள், நான் அங்கே வேலை செய்துக்காக போயிருக்கேன், சும்மா இருங்க, நான் போக மாட்டேன். என்னையப்பா அந்த வீட்டில் வேலை செய்துக்க கட்டி கொடுத்தீங்க?
ஏக்குமா இப்படி பேசுகிறேன்?
சும்மா சொன்னேன்ப்பா, வேலை செய்கிறது எனக்கு பெரிய விஷயம் கிடையாது. என்ன வேலை இருக்குது?
நாளைக்கு துணி எடுக்க போகிறவளா? நாளைக்கு சாயந்தரம் கார்டு மச்சான் வரும்போது வாங்கிட்டு வருவான். அப்புறம் நாளை கழிச்சு துறையும் தங்கச்சும் ஒரு பக்கம் கார்டு கொண்டு போகிறாவ, அப்புறம் அக்காலும் மச்சானும் ஒரு பக்கம் கொண்டு போகிறாவ. அப்புறம் வீட்டில் யார் இருப்பா? நீ தானே இருக்கணும் பிரியா கூட.
இப்போ என்னப்பா பிரியலப்பா இங்கே வர சொல்லுங்கள். இப்போ அப்படின்னாலும் நானும் பேரும் ஒத்தியில் வீட்டில் இருக்க மாமா சரின்னு சொல்லாதுப்பா. இங்கேனா அம்மா இருக்கலாம், இருந்துக்கிட்டு
சரி, அப்போ பிரியாலாம் கூப்பிடு.
நான் கூப்பிட்ட வரமாட்டான், நீங்கள் மாமாட்ட சொல்லி சொல்லுங்கள், இல்லைன்னா அத்தைட்ட சொல்லி சொல்லுங்கள்.
சரி, காலையிலே போ. அவன் சுனில் உனக்கு கேட்டுட்டு இருந்தான் எப்போ வருவேன்னு.
அவன் கூட பரவாயில்ல, என்ன தேடி இருக்கான் மைனி எங்கேன்னு. உங்கள் மருமகனுக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை. ஏய்க்கு அவன் தேடணும்.
ஏய், உன்கிட்ட பேசுறதுக்காக உன்னை தேடணும். காலையில சாப்பாடு பண்ணி கொடுப்பியான், அதுக்கு வர சொன்னான்.
சரி பாப்பா, நான் தேனிட்ட பண்ணி கொடுத்து விடுவேன், எல்லோரும் ஒன்றா தானே பரவாயில்ல.
நீ அங்கே போகலையா?
நான் போகலை. உங்கள் மருமகனுக்கு என்றைக்கு தான் என் ஞாபகம் வருதுன்னு பார்ப்போமே.
நீ தானே சொன்ன அவன் நீ இல்லாமல் சாப்பிட மாட்டான்னு.
ஏன் மத்தியானம் நான் இல்லாமல் சாப்பிட்லையா? சாப்பிடும், இல்லைன்னா இருக்கட்டும்.
சரி நீ வா, சாப்பிட்டு வந்து படுவா.
வேண்டாப்பா, பசிக்கலை. நான் பசிச்சுன்னா எஞ்சி வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
சரி, அம்மா ஒரு தட்டில் எடுத்துக்கொண்டு இங்கே வைக்க சொல்லிட்டான், சாப்பிடுதியா?
ம் சரிப்பா.
சரி, அவனுக்கு கால் பண்ணி பேசிக்க.
நான் பேச மாட்டேன். இங்கே தானே இருக்குது வீடு, ரெண்டு தெரு தள்ளி தானே இருக்குது. என்ன நடந்தால் வரணும்? இப்போ கார் இருக்குது, பைக் இருக்குது, எப்போது வரது எடுத்துடலாம். இப்போ வந்து ஒரு வாரத்து பாதம் தான் போனேன்னா பேசிட்டு போனேன்னா.
சரி அப்போ வா, நான் வீட்டில் வந்து விட்டு வரேன் வா. காலையில் பிரியாலும் நின்று இங்கே வாங்க, அப்படி இல்லைன்னா அம்மா எங்கே வர சொல்லுவேன்.
வேண்டாப்பா, நீங்கள் என்ன கொண்டு விடாண்டா, பேசாமல் போய் சாப்பிட்டு படுத்துங்க. காலைல வேலைக்கு போகணும்ல, வந்தால் வருது, இல்லைன்னா இருக்குது. தங்கச்சி கல்யாணத்துக்கு ரொம்ப மும்மரமாக வேலை பார்க்காங்களோ, பார்த்துட்டு போட்டு விடுங்கப்பா.
அப்போ மேலே கோவம் இல்லையா?
கோவம் இருக்குப்பா, நான் வரலன்னா கோவப்படல.
இருக்கட்டும், டயர்டாக இருக்கும், ரெஸ்ட் எடுக்கட்டும், நான் எதுவுமே சொல்லலை. ஒரு ஃபோன் பண்ணி பேச முடியாதா? இருக்கட்டும், தங்கச்சி கல்யாணத்தை நல்லபடியாக முடிக்கட்டும், அதுக்கப்புறம் நான் போகிறேன். இப்போ போங்கப்பா, நேரம் ஆகுதுலாம், சாப்பிட்டுட்டு தூங்குங்க போங்க.
சரிம்மா, சாப்பாடு எடுத்து வச்சுருக்கோம்மா.
ம் சரிப்பா.